Hi friends, welcome to A K home kitchen. இன்றைக்கி நம்ம இறால் முருங்கைக்காய் கிரேவி தான் வந்து புதுவிதமான ஒரு டிஷ்ஷு. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்தோட அப்புறம் இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த ஒரு கிரேவி இருந்தால் போதும், வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவை கிடையாது. நல்லா சாதத்தோடு போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண சொல்லி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கேட்பாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இப்போ ஒரு தவா எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு நான் ரெண்டு பெரிய தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து பட்டை கிராம்பெலாம் நீங்கள் போடணுன்னு அவசியமே கிடையாது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் சோம்புத்தூள், பெருஞ்சீரகத்தூள் இருக்குல்ல, அது ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் மசாலா எல்லாம் பச்சை வடை போகிற அளவுக்கு நல்லா இப் இந்த டைமே எண்ணெயில் நல்லா வதக்கிக்கணும். இதுக்கு எக்காரணம் கொண்டும் ஜீரகம் மிளகுலாம் சேர்க்க வேணாம், சோம்புத்தூள் மட்டும் போதும். நீங்கள் சோம்பு இந்த சோம்புத்தூள் வேணாம்னா நீங்கள் பெருஞ்சீரகம் வந்து எண்ணெயிலே தாளிச்சிக்கிட்டாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ நான் ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த மசாலா கூடயே சேர்த்துட்டு சேர்த்து வதக்கிக்கிறேன். சும்மா லைட்டாக வதக்குனா போதும் அதை. இதுக்கு நீங்கள் வந்து வேறு எந்த காய்கறி போட்டாலும் இந்த டேஸ்ட்டு வராது. இந்த முருங்கைக்காய் போடக்குள்ளே டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய்க்கும் இறாலுக்கும் வந்து டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். இப்போ முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் கிரேவி மாதிரி தான் வைக்கிறேன். உங்களுக்கு வறுவல் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சு வேக விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கடல் இறால் வந்து சின்ன இறால் இருக்குல்ல, அதுதான் எடுத்திருக்கேன். இந்த காம்பினேஷனில் நீங்கள் பெரிய இறால் அப்புறம் வந்து நீங்கள் வந்து இந்த ஆற்று இறால் வளர்ப்பு இறால் இருக்குல்ல, அதுவும் செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்தளவுக்கு வச்சுட்டு முருங்கைக்காயை நல்லா வெந்துடணும். ஏன்னா இறால் வந்து நமக்கு குயிக்காக வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் இங்கே பாருங்கள், நான் சின்ன இறால் வந்து க்ளீன் பண்ணி தனியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தேங்காய் மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் சோம்பு தூள் வந்து அந்த இறாலே சேர்த்ததுனால மசாலாலே சேர்த்ததுனால நான் வந்து தேங்காய் மட்டும் தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் வந்து வெந்துடுச்சு.
வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கல தேங்காய், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேங்காய் லைட்டாக வந்து கொதிக்க விடுங்க. ஏன்னா வந்து இறால் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நம்ம மசாலாலாம் போய் வேக வச்சுட்டு கடைசியாக இறாலை சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம ஒரு ஃபோர் மினிட்ஸ் தான் அந்த இறால் வந்து குக்கிங் டைம் இருக்குது. ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் தான். அதனால தான் நான் கடைசியாக சேர்க்குறேன். இங்கே பாருங்கள், இந்தளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் இறாலையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு four minutes to five minutes வேக வச்சிங்கனாலே சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி வந்து உண்மையாகவே நம்ம மதியானம் செஞ்சுட்டு நைட்டு வந்து தோசைலாம் சுட்டு இட்லிலாம் சுட்டு சாப்பிடக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஒரு கிரேவி வச்சிங்கன்னா போதும், எந்த ஒரு சாப் சாப்பாட்டுக்கு வந்து சைட் டிஷ்ஷு தேவையே கிடையாது. இதே போதும், சாப்பாடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது லைட்டாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். நம்ம இறக்கி மூடி வச்சதுக்கப்புறம் தண்ணி நல்லா வற்றி நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா வந்து காய்கறியோட தன்மையே அதான். நம்ம நிறையா தண்ணி ஊற்றி குழம்பு வச்சுருவோம். ஆனால் வந்து குழம்பு வந்து காய்கறி குடிச்சிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் காய்கறிகள் வந்து. இப்போ நம்ம முருங்கைக்காய் இந்த அளவுக்கு போட்டிருக்கோம்ல, அதனால அந்த தண்ணி ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். முருங்கைக்காய் இறால் எல்லாமே நல்லா வெந்து நல்லா குக் ஆகிட்டு நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு சைட்லலாம். இப்போ வந்து கொத்தமல்லி கீரை தூவிக்கலாம். தூவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு கால் மணி நேரம் மூடி வச்சிங்கனாலே போதும். அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து அப்சர்வ் ஆகிக்கும் தண்ணிலாம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.